Hi friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க the Chennai silks video தாங்க. இங்கே வந்து விவாக பட்டு பெருவிழா நடந்துட்டு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே கலெக்ஷன்ஸ் வந்து இவங்க இப்போ புதுசாக வந்து இங்கே கொண்டு வந்திருக்குங்க. அதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவான நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க. நீங்கள் வேறு எந்த ஷாப் போனாலும் கிடைக்காத மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம chennai silksல இருக்குங்க. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ காலிங் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள் தாங்க. மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு லாங் பார்டர் சாரீஸ் தாங்க இப்போ புதுசாக வந்திருக்கிற கலெக்ஷன்ஸில் இருக்குது. எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கான்ட்ராஸ்ட்டாக வந்து கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கனால சாரீ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதான் பல்லு. இது வந்து ப்ளவுஸ் தாங்க. ப்ளவுஸு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு டிஷ்யூ டைப்லான சாரீ தாங்க இது. நெக்ஸ்ட் நல்ல பாட்டில் க்ரீன் கலர்லான ஒரு சாரீ தாங்க. ஃபுல்லாக வந்து காப்பர் ஜெரி தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த சாரியும் பார்க்குறதுக்கு பாருங்கள். இதிலும் வந்து நல்ல பெரிய பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. இது பல்லு தாங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு fifteen thousand nine ninety five rupees வருதுங்க. எல்லாமே சில்க் மார்க் சர்டிஃபைட் சாரீஸ் தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து விவாக பட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப அழகுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. கட்டினா அவ்வளோ தேவதை மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் வந்து சில்வர் ஜரிகை தான் கொடுத்துருக்குங்க. விவாக கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கூட இங்கே காத்துட்ருக்குங்க. டென் தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு இவங்க வந்து ஒரு மிஸ்ட்ரி பாக்ஸ் இங்கே வச்சுருக்குங்க. அந்த பாக்ஸுக்கு ஒரு கீ இருக்குங்க. அந்த கீயும் நம்ம கையில் கொடுத்துடுவாங்க. அதுலேருந்து கிஃப்ட் நம்மளே எடுத்துக்கலாங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு sixteen four ninety five rupees வருதுங்க. பதினாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் வருது. பாருங்கள், இதுதான் அந்த பாக்ஸுங்க. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கிஃப்ட் போட்டு வச்சுருக்காங்க. இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க.
இப்போ கிஃப்ட் கிடைச்சவங்க வந்து அங்கேருந்தே அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணாங்க. அப்போ பாக்ஸில் என்ன இருக்குன்னு நம்மளும் பார்த்துக்கலாங்க. பாருங்கள், இவங்களுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து ரெண்டு மக்கு தாங்க. காஃபி மக்கு சூப்பராக இருக்குது. இவங்களுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து ஒரு ஃப்ளாஸ்க்கு தாங்க. டிஜிட்டல் ஃப்ளாஸ்க்கு தான் கிடைச்சிருக்கு. இது வந்து டிஷ்யூ சாரீ தாங்க. பார்டர் பாருங்கள், நல்லா பீட்ரூட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட ப்ளவுஸ் பாருங்கள். ப்ளவுஸ் வந்து டிஷ்யூ ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள், ஆரஞ்சு வித் மஜந்தா கலரில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், சாரியோட பாடி வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கட்டும்போது இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுக்கு வந்து நல்ல பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள், நல்ல ஒரு சஃபயர் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. மைல்டான கோல்டன் ஜெரி தான் இதில் கொடுத்துருக்குங்க. இதோட ப்ளவுஸ் பாருங்கள். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள், நல்ல ஒரு மஜந்தா கலர்லான பார்டர் கொடுத்துருக்குங்க இந்த சாரீக்கு. அழகாக இருக்குங்க இந்த சாரீ பார்க்குறதுக்கு.
பாருங்கள், பல்லு வந்து கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பாருங்கள், டிஷ்யூ ப்ளவுஸ் தாங்க இதுக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கலெக்ஷன். உங்களுக்கு முகூர்த்தம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து டென் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள், லாங் பார்டரில் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. டிசைன் அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு ப்ரௌன் ஷேடில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. பல்லு பாருங்கள், பல்லு சூப்பராக இருக்குது. ப்ளவுஸும் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ ப்ளவுஸ் தாங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்கள். இது வந்து ஒரு லைட் ஷேட்லான ஒரு சாரீ தாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஷாப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. அந்த நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கு. இது ப்ளவுஸ் தாங்க. இந்த சாரியெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு twenty five to thirty thousand rupees இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. பாருங்கள், இந்த சாரியோட பல்லு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸுங்க. நெக்ஸ்ட் இது ரொம்ப லைட் ஷேட்லான ஒரு சாரீ தாங்க. இதில் வந்து சில்வர் ஜெரி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்க சாரீ தாங்க.
லைட்டிங்னால கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ் வருதுங்க இந்த சாரியில். நெக்ஸ்ட் இது பாருங்கள், லைட் ப்ளூ ஷேடில் பிங்க் ஜெரி சாரீங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப கிராண்டாக வேண்டாம் அப்படின்னு எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் எடுத்துக்கலாங்க. இந்த சாரியோட ப்ளவுஸுங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி ப்ரைஸிங்கில் தான் இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்டர் பாருங்கள். இந்த மாதிரி அழகான நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்குங்க. வீடியோ காலிங் மூலமாக நீங்கள் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கு. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.